மேலதிகாரி சொன்னாங்கன்னா நாங்க போகதான் செய்வோம். அப்ப எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். ஆறு பேர் குடும்பம் என்ன ஆகுறது? போலீஸ்காரங்களுக்கு இந்த நிலைமைன்னா பொதுமக்கள் என்ன பண்றது? நற்சான்றிதழை வச்சு நாங்க என்ன பண்றது? 1000 பேர் பார்த்தாலும் அந்த பையனுக்கு தாய் தகப்பன் பாக்குறது மாதிரி வருமா? ஆறு பேர் குடும்பத்தை காவல்துறை
மேலே அந்த அம்மா சொன்ன அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டை கேட்டிங்களா மக்கள்? கொஞ்சம் கூட ஒரு குற்ற உணர்வே இல்லை இவங்களுக்கு. ஒருத்தரை அடித்து கொன்று இருக்கிறாங்க நம்ம வீட்டுக்காரு அப்படின்ற குற்ற உணர்வு இருந்தால் இவங்கெல்லாம் வந்து இந்த போராட்டத்திலே இருக்கக்கூடாது. இவங்கெல்லாம் வந்து நியாயத்துக்கு உண்மையாக இருக்கிறவங்களா இருந்தால் என்ன பண்ணணும்? அந்த பையனோட வீட்டுக்கு போய் எங்கள் வீட்டுக்காரர் செஞ்சது தவறு, மன்னிச்சுக்குங்க, இதுக்கு பிராயச்சித்தமாக உங்கள் வீட்டுக்கு நாங்கள் ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணுறோம் அப்படின்னு மன்னிப்பு கேட்கணும். காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும் அந்த குடும்பத்துக்கிட்ட. இவங்க குடும்பத்துக்கு பாதுகாப்பு வேணுமா? இவங்க மேலதிகாரி சொல்லி எங்கள் வீட்டுக்காரங்க செஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலதிகாரி சூடு வைக்க சொன்னாங்களா? எலும்புகளை உடைக்க சொன்னாங்களா? தண்ணி கேட்டாக்கா அதில் மிளகாத்தூள் கலந்து கொடுக்க சொன்னாங்களா? இதெல்லாம் மேலதிகாரி சொல்லியிருப்பாங்களா? நீங்களே சொல்லுங்க. மேலதிகாரி அடித்து விசாரிங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. உயிர் போகிற அளவுக்கு அடிச்சா விசாரிக்க சொன்னாங்க? இது இந்த கீழே இருக்கிற வீடியோ பாருங்க. இன்னும் அது என்னென்னலாம் சித்திரவதை செஞ்சிருக்கிறாங்கன்றத சொல்றாங்க, கேளுங்க.
இடது கையில் மூன்று இடங்களில் சிகரெட் சூடு, மூளையில் இரு இடங்களில் இரத்த கசிவு, வாயில் மிளகாய் பொடி, பிறப்புறுப்பில் மிளகாய் பொடி, மண்டை ஓட்டின் இரு பக்கங்கள், நடுமண்டை, தலைப்பகுதியில் கட்டையால் அடித்த காயம், மிளகாய் பொடி வீசியதால் சிவந்து வீங்கியிருந்த கண்கள், நாக்கை கடித்ததை போன்ற நிலை, காதுகளில் இரத்த கசிவு, தலையில் அடிபட்டதால் வலிப்பு, உடலில் ஆறு பெரிய காயங்கள், இதயத்தில் இரண்டு இடங்களில் இரத்த கசிவு, கல்லீரலில் இரத்த கசிவு என அஜித்குமாரின் உடலில் ஏறக்குறைய 50க்கும் மேற்பட்ட காயங்கள் இருந்தது பிரேத பரிசோதனையில் வெளிவந்திருக்கிறது. இவ்வளவு கொடூரங்களையும் உயிரோடு இருக்கும் போதே அஜித்குமார் அனுபவித்திருப்பது இன்னும் நம்மை குலைநடுங்க வைக்கிறது. கோவிலில் தற்காலிக ஊழியராக பணியாற்றிய அஜித்குமார் நகையை திருடிவிட்டார் என்ற சந்தேகத்தின் பேரில் போலீசார் அவரை கண்மூடித்தனமாக கொடூரமாக சித்திரவதை செய்துள்ள சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியிருக்கிறது. சினிமாவையே மிஞ்சும் அளவிற்கு அஜித்குமார் வழக்கில் பல்வேறு அதிர்ச்சி தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. குற்றங்கள் கொடூரங்கள் என செய்தவர்களை எல்லாம் இவ்வளவு சித்திரவதை செய்ததா காவல்துறை? நகையை திருடிவிட்டார் என்ற சந்தேகத்தில் அழைத்து சென்றவரை, அதுவும் குற்றவாளி என எஃப்ஐஆர் கூட போடாத நபரை, சின்ன அளவு கூட மனிதத்தன்மை இல்லாமல் இப்படி இருப்பது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அஜித்குமாரின் உடலில் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட காயங்கள் இருப்பது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.